ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, ஏழரை வருடம் வந்து துன்பம் நீங்கணும் அப்படின்னு சொன்னால் தைப்பூசம் முருகர் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஏழரை வருடம் என்று சொன்னதுமே வந்து நம்மளுடைய நினைவுக்கு வருவது சனி பகவான் தான். வாழ்க்கையில் நாம் செய்த நல்லது கெட்டதற்கெல்லாம் வந்து பலனை அனுபவிக்கக்கூடிய காலமும் இந்த ஏழரை வருடம் தான் என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொருவருக்கும் வந்து ஏழரை சனி துவங்கி விட்டது என்றால் அவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை தொடரப்போகிறது என்று தான் நாம நினைவில் வச்சிருப்போம் இல்லையா? ஆனால் அப்படி கிடையாதாம். நாம செய்த நல்லது கெட்டதுக்கு ஏற்பதான் நமக்கு வந்து பரீட்சை நடத்தப்படும் காலம்தான் அந்த ஏழரை சனி காலமாம். சனி பகவானே வந்து சொல்லி இருக்கிறாராம். அதாவது தைப்பூச திருநாள் அன்று முருகப்பெருமானை எவர் ஒருவர் பின் சொல்லக்கூடிய முறைப்படி வழிபாட்டை மேற்கொள்றாங்களோ அவங்களை நான் அதிகமாக சோதிக்க மாட்டேன் என்றும், சனி பகவானின் தாக்கத்தில இருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் தைப்பூசம் அன்று வந்து முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்னு சொல்லியும் தான் இன்றைக்கு எளிமையான வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் பார்க்க போறோம். ஏழரை சனி காலத்துல முக்கியமாக வந்து நாம கடைப்பிடிக்க வேண்டிய விஷயம் வந்து எளிமை. அதாவது பார்த்தீங்கன்னா ஆடம்பரத்தை விட்டு விட்டு எளிமையாக இருந்து இயலாதவர்களுக்கு உதவி செய்தாலே போதும், சனி பகவானால் வந்து நமக்கு பிரச்சனை வராது. முருகப்பெருமானின் நட்சத்திரமான பூச நட்சத்திரத்துல தான் தை மாதத்துல வரக்கூடிய அந்த பூச நட்சத்திரத்துல முருகப்பெருமானை நினைத்து எவர் ஒருவர் வந்து எளிமையாக வழிபாட்டை மேற்கொள்றாங்களோ அவங்கள நான் எதுவுமே செய்ய மாட்டேன் என்று சனி பகவான் வாக்கு கொடுத்திருப்பதாக சாஸ்திரத்துல வந்து சொல்லப்பட்டுள்ளது. அதாவது தைப்பூசத்தன்று முருகப்பெருமான எளிமையான முறையில நீங்க வழிபாடு செய்யணும். தலைக்கணமல், அகங்காரம், கர்வம் இவை எல்லாமே வந்து எடுத்து மண்ணில் போட்டு புதைச்சிட்டு எளிமையான ஒரு சாதாரண மனிதராக முருகன் கோவிலுக்கு சென்று வரிசையில நின்று முருகனுக்கு உகந்த பாடல்களை பாடி முருகனை வந்து மனமுருகி வழிபாடு செய்துட்டு தைப்பூச நாளன்று வந்து மதியம் உங்களால் முடிந்த அன்னதானத்தை வந்து நீங்க சாதுக்களுக்கு வந்து முதியோர்களுக்கு செய்தாலே போதும். சனி பகவானால் வந்து உங்களுக்கு எந்த தோஷமும் பிரச்சனையும் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அந்த பழனி முருகனுக்கு தான் தைப்பூச திருநாள் அன்று ரொம்ப ரொம்ப விசேஷமா எல்லா முருகன் கோவில்லையும் வந்து தைப்பூச திருநாள் திருவிழாவாகத்தான் கொண்டாடப்படுகிறது. ஆனால் அந்த பழனியில இந்த விசேஷம் மிக மிக விமரிசையாக வந்து நடைபெறுமாம். காரணம் என்னன்னு சொன்னால் இந்த இடத்துல தான் முருகன் வந்து ஆண்டி கோலத்துல இருக்கிறாராம். எளிமை என்ற வார்த்தைக்கு உண்டான அர்த்தமே வந்து இந்த ஆண்டி கோலம் தானாம். அரச கோலத்திலும் இருக்கிறானாம், அதுதான் சாது கோலத்திலும் வந்து காட்சி தருகிறாராம். நேற்று இருப்பது இன்று இல்லை. இந்த மாயமான இந்த போலியான வாழ்வில் எதுவுமே இல்லாமல் இந்த பூமிக்கு வந்து எதுவுமே இல்லாமல் பூமியில இருந்து செல்கிறோம் இல்லையா? இதுவே வந்து முருகன் உணர்த்தும் ஒரு தத்துவம்னு தான் சொல்லணும். இதைத்தான் வந்து பழனி மலையிலும் வந்து சொல்லப்படுகிறது.
எதுவுமே நிலை இல்லை இந்த மாய உலகத்துல. தேவைக்கு ஏற்ப மட்டும் வைத்துக்கொண்டு தேவைக்கு அதிகமாக இருப்பதை எல்லாத்தையுமே வந்து உதவி செய் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த முருகன் வழிபாடு. நீங்களும் வந்து வரவிருக்கும் தைப்பூச திருநாள் அன்று மிக மிக எளிமையான முறையில முருகப்பெருமான வழிபாடு செய்து உங்களால் இயன்ற அளவுக்கு வந்து அடுத்தவர்களுக்கு அன்னதானத்தையும் உதவி செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய ஏழரை சனிக்காலம் நிச்சயமாக வந்து கரடுமுரடாக இருக்காது. முருகனின் ஆசியால் வந்து வாழ்க்கை சுகமான பயணத்தை வந்து கொடுக்கும். எல்லோரும் வந்து பழனி முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ள முடியாது. உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு கூட நீங்கள் போய் மேல் சொன்ன முறைப்படி வந்து எளிமையான முறையில் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.